தமிழ் மொழியின் ஐந்தாவது குறளாகும். இதன் வழியாக நம் செயல்களின் விளைவுகள் எப்போது தீமையை தவிர்க்கும் என்பதை புரிந்து கொள்வோம். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பாவமும் புண்ணியமும் சேர்ந்து விளைவிக்கும் இருவினை எனப்படும் வாழ்க்கையின் இருளான விளைவுகள் இறைவனை மனதார நம்பி அவரை புகழ்ந்து வாழ்கிறவர்களிடம் தொட்டுவிட முடியாது. இன்றைய சிக்கலான வாழ்க்கையில் நாமும் பலதரப்பட்ட செயல்களில் ஈடுபடுகிறோம். ஆனால் அந்த செயல்களில் நேர்மையும் நம்பிக்கையும் இருந்தால் தீய விளைவுகள் நம்மை தாண்டிச் செல்லும். Thiruvalluvar கூறுவது போல் இறைவனின் புகழும் வாழ்வில் உண்மையும் இருந்தால் தீமைகள் நம்மை அணுகவே முடியாது. இது ஒரு ஆன்மீக உண்மை மட்டும் அல்ல, இது வாழ்க்கையின் பாதுகாப்பான நடைமுறையும் கூட. Thirukkural 5: நற்கருமம் செய்வாரை தீமை தொடாதே.
வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.